வணக்கம் மக்களே. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைதான். பாஜகவால் பரிதவிக்கும் செங்கோட்டையன் எஸ்கேப்பான ஆதரவாளர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அமைதியாக இருந்த அதிமுகவில் புயலை கிளப்பிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இப்போது இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர்கள் சந்திப்பு, ஓபிஎஸ் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை என படு பிஸியாக செங்கோட்டையன் இருந்த நிலையில அவரோட ஆதரவாளர்கள் நேற்று ஒரே நாளில் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர்களாக மாறியிருக்கும் இந்த நிலையில சென்னையிலே முகாமிட்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். அவசரப்பட்டு அதிமுகவில் கலகத்தை உண்டு பண்ணி விட்டோமோ என யோசிப்பதாக சொல்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தமிழக அரசியலில் பேசு பொருளாக இருந்தவர் தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். மிக அமைதியான அரசியல்வாதி, எதையும் யோசித்து செய்பவர் என்ற பெயரை பெற்றவர். நடிகர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலில் இருந்தும் வருபவர். ஜெயலலிதாவோட நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால்தான் அதிமுக பல சூழல்களில் சிக்கி தவித்த போதும் எந்தவித பிரச்சனையிலும் சிக்காமல் இருந்தவர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். இந்த நிலையில ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி முதல்வராக பதவியே ஏற்கும் வாய்ப்பு செங்கோட்டையனுக்கு கிடைத்தது. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக அதை ஏற்க முடியாமல் போனது. அதே நேரத்தில் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். முதல்வராக்கி சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் வெளியேற்றியதோடு தன்னை எதிர்த்து வாக்களித்த ஓ பன்னீர்செல்வத்துடன் கூட்டு சேர்ந்து 4 ஆண்டுகள் ஆட்சியை நடத்தியிருக்காங்க. இடையில கட்சியிலும் ஆட்சியிலும் தன்னை அதிகாரமிக்க நபராக முன்னிறுத்தி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமியின் வளர்ச்சியை செங்கோட்டையனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதே நேரத்தில் எடப்பாடியின் ஆதிக்கம் அதிகமாக இருந்ததால் செங்கோட்டையனால் குரல் கொடுக்கவும் முடியவில்லை. பாஜகவின் பேச்சை கேட்டு ஓ பன்னீர்செல்வம் வெளியேறிய நிலையில தனக்கும் அந்த நிலை வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்தார் செங்கோட்டையன் அவர்கள். அதே நேரத்தில் நாட்கள் செல்ல செல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனிடையேயான விரிசலும் அதிகரித்தது. அதன் வெளிப்பாடாகத்தான் கடந்த 6 மாதங்களுக்கு முன்னாடி எடப்பாடிக்கு எதிராக குரல் கொடுத்தார். ஜெயலலிதாவை எடப்பாடி புறக்கணித்து விட்டார் என்று குற்றம் சாட்டியிருக்காங்க செங்கோட்டையன் அவர்கள். அதற்கு பிறகு அந்த விவகாரம் ஓய்ந்த நிலையில தற்போது திடீரென அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கினார். மனம் திறந்து பேசுவேன் என அவர் சொன்னது ஊடகங்களில் தலைப்பு செய்தியானது. தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு அவரை சுற்றிய ஊடக தலைப்பு செய்திகள் இருந்தன. இதற்கிடையே அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும், அதற்கு 10 நாட்கள் கெடு விதித்திருக்கிறேன் என செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருந்தார். அடுத்த நாளே அவரோட கட்சி பதவிகளை பறித்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஈரோட்டில் தன்னை தவிர்த்து எந்த அதிமுக சக்தியும் இல்லை என்று செங்கோட்டையன் நினைத்த நிலையில எம்எல்ஏ செல்வராஜை மாவட்ட செயலாளராக்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுவரை செங்கோட்டையனின் ஆதரவாளராக இருந்த பதவியை ராஜினாமா செய்தவர்கள் ஒரே நாளில் செல்வராஜின் ஆதரவாளராக மாறினாங்க. நேற்று எடப்பாடி பழனிசாமியோட நீலகிரி பிரச்சாரத்துக்கு சென்றபோது திட்டமிட்டு கோபி வழியாக போயிருக்காங்க. அப்போது ஆயிரக்கணக்கான அதிமுகவினர் திரண்டு வந்து அவருக்கு வரவேற்பும் கொடுத்திருக்காங்க. அதில் பெரும்பாலானோர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பதவியை ராஜினாமா செய்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே நாளில் தன்னோட ஆதரவாளர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக மாறிவிட்டதால அதிர்ச்சியில் இருக்கிறாங்க செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி வருகை காரணமாக சென்னைக்கு சென்று அவர் தற்போது சில நாட்கள் அங்கேயே தங்கியிருக்க திட்டமிட்டதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற பாஜகவின் பேச்சை கேட்டுதான் குரல் கொடுத்த நிலையில பாஜகவும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். தற்போது தன்னை நட்டாற்றில் விட்டுவிட்டார்கள் என ஆதரவாளர்களிடம் புலம்பினாராம் செங்கோட்டையன் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.